அட்சய திரிதியை என்பது செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் பெறுவதற்கான நாளாகும். அன்று சில பொருட்களை தானம் செய்வது அதிர்ஷ்டம் தரும் என்றாலும் சிலவற்றை தானம் செய்வதால் துரதிர்ஷ்டம் வரும். அந்த பொருட்களை தானம் செய்தால் வீட்டில் செல்வம் குறைந்து லட்சுமி தேவியின் கோபத்திற்கும் ஆளாகி வேண்டியிருக்கும். அட்சய திரிதியை இந்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்று சில பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. அப்படி செய்தால் வீட்டில் இருக்கும் லட்சுமி தேவி மற்றும் செல்வம் நம்மை விட்டு போய்விடும். எனவே அன்று என்ன தானம் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அட்சய திரிதியை அன்று புதிய விஷயங்கள் தொடங்கலாம், திருமணம் செய்யலாம், தானம் செய்யலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம். அன்று கடவுளை நம்பி தானம் செய்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். அட்சய திரிதியை லட்சுமி தேவிக்கு உகந்த நாள். அன்று ஏழைகளுக்கு தானம் செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும். சனாதன தர்மத்தின்படி தானம் என்பது மிகவும் புண்ணியமான செயலாக கருதப்படுகிறது. அதனால் அட்சய திரிதியை அன்று சில பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் நம்மை விட்டு போய்விடும் என்பது ஐதீகம். அப்படி என்னென்ன பொருட்களை தானம் செய்யக்கூடாது என்றால், உடைந்த பொருட்கள். உடைந்த பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. குறிப்பாக அட்சய திரிதியை அன்று அப்படி செய்தால் வீட்டில் கெட்ட சக்தி வரும், நஷ்டம் ஏற்படும், வளர்ச்சி இருக்காது. பால். வாஸ்துப்படி அட்சய திரிதியை அன்று பால் தானம் செய்தால் லட்சுமி தேவி வீட்டில் இருந்து போய்விடுவார். வீட்டில் செல்வம் குறைந்துவிடும். எனவே முடிந்த அளவு பாலை தானமாக வழங்குவதை தவிர்த்து விடுங்கள். பால் சம்பந்தமான மற்ற அனைத்து பொருட்களையும் தானம் செய்யக்கூடாது. பணம். அட்சய திரிதியை அன்று வீட்டை விளக்கேற்றிய பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பணம் நஷ்டம் ஏற்படும். வாழ்க்கையில் நிலையான வருமானம் இருக்காது. கூர்மையான பொருட்கள். அட்சய திரிதியை அன்று கூர்மையான பொருட்களை தானம் செய்தால் குடும்பத்தில் சண்டை வரும். அன்புக்குரியவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், ஒற்றுமை இருக்காது. எனவே கூர்மையான பொருட்களை தானம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். அட்சய திரிதியை அன்று தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு ஏதாவது தானம் செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம், துணிமணிகள் தானம் செய்யலாம், புத்தகம் கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் மனதார கொடுக்க வேண்டும். அட்சய திரிதியை அன்று நாம் செய்யும் தானம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அட்சய திரிதியை அன்று என்னென்ன செய்யலாம் என்பதை பார்த்துவிடலாம். அட்சய திரிதியை அன்று உங்களுக்கு விருப்பமான கடவுளை நிச்சயம் வணங்க வேண்டும். அதுவும் மகாலட்சுமியை வணங்கினால் மிகவும் சிறப்பு. ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். புதிய விஷயங்கள் தொடங்கலாம். அதே போல வீட்டிலும் வேலை பார்க்கும் இடத்திலும் யாருடனும் சண்டை சச்சரவு இல்லாமல், பொய் சொல்லாமல், நல்ல எண்ணங்கள் மட்டுமே மனதில் கொண்டு அந்த அட்சய திரிதியை நாளை மிகவும் சந்தோஷமாக தொடங்குங்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாகவே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.